தமிழ் மொழிக்கு எதிரான செயல். விஜயின் இந்த செயல் சரியா தவறா? மக்களே நீங்களே முடிவு செய்யுங்கள். tamilagavetrikazhagam என தன்னுடைய புதிய கட்சியை தொடங்கியுள்ள நிலையில் கட்சி பெயரிலேயே பல குழப்பங்கள் நீடித்து அது பெரும் விமர்சனமாகி உள்ளது. இது குறித்து பிரபல இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன் வெற்றி கழகம் என்பது சரியா அல்லது வெற்றி கழகம் என்பது சரியா என்பது குறித்து விளக்கம் அளித்துள்ள இசையமைப்பாளர் ஜேம்ஸ் வசந்தன், உடன் தொக்க தொகையில் ஒற்று ஆறாம் வேற்றுமையில் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அமையாது. மற்ற இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஏழு வேற்றுமைகளில் உருபும் பயனும் உடன் தொக்க தொகைகளில் வலி மிகும் அல்லது இரண்டாம் வேற்றுமை உருபும் பயனும் உடன் தொக்க தொகையில் வரும் வலி மிகும். எடுத்துக்காட்டாக கஞ்சி பிளஸ் கஞ்சி கஞ்சி தொட்டி, கஞ்சியை ஊற்றி வைத்திருக்கும் தொட்டி. வெற்றி பிளஸ் திருமகன் வெற்றி திருமகன், வெற்றியை பெற்ற திருமகன். வெற்றி கழகம் என்பது வெற்றியின் கழகம், வெற்றி பெறும் கழகம், வெற்றி அடையும் கழகம் என்கிற பொருளில்தானே இடப்பட்டிருக்கிறது. அப்படியெனில் வலி மிகுந்துதானே ஆக வேண்டும் என தெரிவித்துள்ள ஜேம்ஸ் வசந்தன், மேலும் விஜயின் கட்சி பெயரில் வெற்றி கழகத்தில் ஒற்றுப்பிழை உள்ளது என தமிழ் அறிஞர்கள் எல்லாம் சொல்லிவிட்டார்கள். ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்திருந்தாலும் வெற்றி கழகம் என இக் வைத்து மாற்றித்தான் பதிவு செய்தாக வேண்டும். மொழியில் பிழை என சொல்லும் போதே அதை சரி செய்து மொழியை காக்க திராணி இல்லாதவர் எப்படி அந்த மொழியை பேசும் இனத்தை காக்க முடியும் என்ற கேள்வி எழுகிறது. விஜய் இதை மாற்றித்தான் ஆக வேண்டும். ஒரு தமிழனா இதை முழுக்க முழுக்க உரத்த குரலில் எதிர்ப்பேன் என ஜேம்ஸ் வசந்தன் தெரிவித்துள்ளார். மேலும் ஜேம்ஸ் வசந்தன் தெரிவித்துள்ளதற்கு விளக்கம் கொடுக்கும் வகையில் tamilagavetrikazhagam என்பது சரியான தமிழ் இலக்கணம்தான் என விளக்கமும் கொடுக்கப்பட்டு வருகிறது. அதில் முக்கிய பிரமுகர் ஒருவர் கொடுத்த தமிழக வெற்றி கழகம் அல்லது தமிழக வெற்றி கழகம், இதில் எது சரியான தமிழ் இலக்கணம்? இரண்டுமே சரியான தமிழ் இலக்கணம்தான் என்றும் வெற்றி என்ற பெயர் சொல் கழகம் என்ற பெயர் சொல்லுக்கு வினையடை பெயராக வருகிறது. தமிழக வெற்றி என்ற தொடர் வெற்றிகரமான தமிழகம் என்ற பொருளை தருகிறது. அதேபோன்று வெற்றி என்ற பெயர் சொல் கழகம் என்ற பெயர் சொல்லுக்கு உரிச்சொல்லாக வருகிறது. தமிழக வெற்றி கழகம் என்ற தொடர் தமிழகத்திற்கு சொந்தமான வெற்றி கழகம் என்ற பொருளை தருகிறது. எனவே எந்த அர்த்தத்தை வலியுறுத்த விரும்புகிறீர்கள் என்பதை பொறுத்து இரண்டில் ஏதாவது ஒன்றை தேர்வு செய்யலாம். தற்போது தமிழக வெற்றி கழகம் என்ற வடிவம்தான் அதிகம் பயன்படுத்தப்படுகிறது. நடிகர் விஜய் தொடங்கிய கட்சியின் பெயரும் தமிழக வெற்றி கழகம்தான். எனவே தமிழக வெற்றி கழகம் என்ற வடிவம்தான் தற்போது அதிகம் சரியானதாக கருதப்படுகிறது என விஜய் தமிழக வெற்றி கழகம் என்று இடையில் இக் இல்லாமல் வைத்துள்ளதும் சரிதான் என தமிழ் அறிஞர்கள் சிலரும் விளக்கம் கொடுத்து வருவது பற்றி உங்கள் கருத்துக்களை comment செய்யுங்கள்.
உங்கள் தின சேவல்.